Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா எள்ளு லட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எள்ளு எடுத்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வேர்க்கடலை, வேர்க்கடலை இது பச்சை வேர்க்கடலை, இதையும் வறுத்து எடுத்துக்கணும், எள்ளையும் வறுத்து எடுத்துக்கணும். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரெசிபி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஹீட் ஆகணும். வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம் ஹீட் ஆனோன்னே. விளாக் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க என்ன விளாக் போடலன்ட்டு. பார்த்திங்கன்னா எல்லோரும் வீட்டில் எல்லாருக்குமே எங்களுக்கு யாருக்குமே உடம்பு சரியில்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க, மார்ச் எண்ட்லேயே லீவ் விட்டாங்க. மொபைல் ஃபுல்லாக வந்து அவன் ஜிப்பன் மொபைலே கிடைக்க மாட்டான். அதான் வீடியோஸ் போடவே முடியல ரெகுலராக. இன்றைக்கி அவர் வெளியில் போயிருக்காரு, அதை இந்த வீடியோ எடுக்கிறேன். ஹீட் ஆயிடுச்சு. வேர்க்கடலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் போட்டுட்டு நெக்ஸ்ட் எள்ளை வறுத்துக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கிறேன். போட்டு இதிலே வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், கருக விடக்கூடாது. எள்ளையும் வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சிருந்தோம்ல, அது தோலெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் அதை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெல்லம். நீங்கள் கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி போட்டுக்கோங்க. கருப்பட்டி எங்கிட்ட இல்லை, அதனால் வெல்லம் போடுறேன். வெல்லம் இடித்து இல்லை கடலை இருக்குல்ல, கடலையோட கிரைண்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், வேர்க்கடலையும் இந்த வெல்லத்தும் போட்டு அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதை தனியாக இது இதில் பவுலில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு எள்ளை மட்டும் தனியாக ஒன்று ரெண்டு நைஸாக நைஸாக அரைக்காமல் லைட்டாக ஒரு மிக்சி ஒரு இது போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு எள்ளு போட்டுக்கலாம் மிக்சியில்.
இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த ரொம்ப பவுட்ரு ஆக்காமல், இது என்ன சொல்லுவாங்க, பொடி பொடியாக லைட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கணும். இப்போ அதில் மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உருண்டை லட்டு பிடிச்சிக்கலாம். நீங்கள் அப்படியே இது பவு பொடியாகவும் சாப்பிட்லாம் ஸ்பூன் போட்டு, இல்லை உருண்டை பிடிச்சி டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் எடுத்துக்கலாம். ஹெல்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது இது. கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒவ்வொன்றும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். தண்ணி படாமல் இருந்தால் கெட்டு போகாமல் இருக்கும் உங்களுக்கு ஒன் மந்த்னாலும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mr SINGH VJ VLOGSக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.